எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். எளிதாக கிடைக்கக்கூடிய வெவ்வேறு பொருள்களின் நீளத்தை மாணவர்கள் எப்படி அளந்து கத்துக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
வண்ண வண்ண வண்ணத்து பூச்சிகளா என்ன செய்றீங்க?
வண்ண வண்ண வகுப்பறையில படிச்சிட்டு இருக்கோம்.
படிச்சிட்டு இருக்கீங்களா?
Yes.
எல்லாரும் ரொம்ப ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கு.
Yes.
ரொம்ப ஜாலியா இருக்கா?
Yes.
எல்லாரும் புது வகுப்புக்கு வந்துட்டோம் இல்ல?
Yes.
எப்படி இருக்கு? ஜாலியா இருக்கா?
Yes.
ஓகேம்மா, எல்லாம் வளர்ந்துட்டோம் இல்ல?
Yes.
எல்லாம் பெரிய ஆளாயிட்டீங்க.
Yes.
ஓகேம்மா, சூப்பர். நீங்க சின்ன வயசுல போட்ட ட்ரெஸ்ஸ இப்ப போட முடியுமா?
No.
ஏமா?
ஏன்னா அந்த ட்ரெஸ் சின்னதாயிடுச்சு. நாங்க வந்துட்டு பெரியவங்களாயிட்டோம்.
நீங்க பெரியவங்களாயிட்டீங்க, Dress சின்னதாயிடுச்சு.
எஸ்.
சரி, பத்தலைன்னா என்னம்மா செய்வீங்க?
கடையில போய் வாங்குவோம்.
கடைக்கு போய் எடுப்பீங்களா?
எஸ்.
கடையில எப்படி தருவாங்க?
அளவு பார்த்து.
அளந்து பார்த்து தருவாங்களா?
Yes.
எல்லாம் கடைக்கு போயிருக்கீங்களா?
Yes.
அளக்கிறத பார்த்திருக்கீங்களா?
Yes.
எப்படிம்மா அளப்பாங்க?
ஒரு டேப் வச்சு அளப்பாங்க.
டேப் வச்சு அளப்பாங்களா? வெரி குட்மா, சூப்பர், கிளாப் பண்ணுங்க. இதே மாதிரி நம்மளும் ஒரு சில பொருள்கள் எல்லாம் அளந்து பார்த்திருக்கோம். ஞாபகம் இருக்கா?
Yes.
ஞாபகம் வந்துருச்சா?
Yes.
நம்ம எந்தெந்த அளவில் அளந்தோம் சொல்லுங்க பாப்போம்.
Millimetre.
Metre, Millimetre, centimetre.
Millimetre.
சூப்பர்மா, கிளாப் பண்ணிக்கோங்க. அல்ஷிஃபா, மில்லிமீட்டர்ல அளந்த பொருளை சொல்லுங்க பாப்போம்.
ஸ்கேலை வச்சு ஒரு கோதுமையை அளந்து பார்த்தோம் மிஸ்.
அல்ஷிஃபா சொன்னது கரெக்டா? சூப்பர்மா, கிளாப் பண்ணுங்க. வேற என்ன பொருளை மில்லிமீட்டர்ல அளந்தோம்? அரிசி. Very good, super. Leena, மீட்டர்ல அளந்த பொருளை சொல்லுங்க பாப்போம்.
துணியை அளந்து பார்த்தோம் மிஸ்.
லீனா சொன்னது கரெக்டா? கிளாப் பண்ணுங்க. மீட்டர்ல வேற என்ன பொருள் அளந்தோம்? ரிப்பன். Very good. வேற? கயிறு. ஓகேமா, சூப்பர்.
போர்டு.
போர்டு. Very good, ரொம்ப அழகா சொன்னீங்க. சூப்பர்மா. சந்தோஷ் இங்க வாங்க.
சென்டிமீட்டர்ல அளந்த பொருள் ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க பாப்போம்.
Pencil box.
Pencil box. Santhosh சொன்னது கரெக்டா? வெரி குட்மா, சூப்பர், கிளாப் பண்ணுங்க. வேற என்ன பொருள் சென்டிமீட்டர்ல அளந்தோம்? புக்கு. வேற? பாக்ஸ், நோட்டு. ஓகேமா, சூப்பர், ரொம்ப அழகா சொல்றீங்க சந்தோஷ். இங்க இருக்கிற பொருள்ல சென்டிமீட்டர்ல அளக்கக்கூடிய பொருளை எடுத்து அளந்து காமிங்க பாப்போம். சென்டிமீட்டர்ல அளக்கக்கூடிய பொருள் எடுத்து அளந்து காமிங்க, அளந்து காமிங்க, காமிங்க, எல்லாருக்கும் காமிங்க. சந்தோஷ் அளந்தது கரெக்டா? சந்தோஷ் எத்தனை சென்டிமீட்டர் இருக்கு பார்த்து சொல்லுங்க.
13 சென்டிமீட்டர்.
சந்தோஷ் சொன்னது கரெக்டா? எத்தனை சென்டிமீட்டர் இருக்கு? சூப்பர்மா, கிளாப் பண்ணுங்க. சூப்பர்மா, எல்லாம் ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த பொருள் எந்த அளவையில அளக்கணும், எப்படி அளக்கணும் தெரியும், அப்படிதானே? மிஸ் இங்க பொருளா வச்சிருக்கிறேன் இல்ல? என்னென்ன பொருளா வச்சிருக்க சொல்லுங்க பாப்போம். டஸ்டர், ஸ்கேல், டேப், அளவு நாடா. இது என்னது?
அளவு நாடா,
அளவு நாடா. இது என்னது? ஸ்பூன். இது என்னது?
டவல்,
துணி. ஓகே, இங்க இருக்கிற பொருள்ல குறைந்த நீளமுள்ள பொருள் எதுமா? கோதுமை, அரிசி. சூப்பர். இங்க இருக்கிற பொருள்ல நீளமான பொருள் எதுமா? துணி, கயிறு.
கயிறு, ரிப்பன்.
சூப்பர்மா, வெரி குட். இங்க இருக்கிற பொருளை வச்சு அளந்து பார்த்து நம்ம ஏற்கனவே கத்துக்கிட்ட மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர்லாம் நம்ம என்ன செஞ்சு பார்க்க போறோம்?
ரிவைஸ் பண்ணி பார்க்க போறோம்.
ரிவைஸ் பண்ணி பார்க்க போறோம். சரியா? ஞாபகப்படுத்தி பார்க்க போறோம். ஓகேவா? நாம இங்க 3 குரூப்பா இருக்கிறோம். எத்தனை குரூப்பா இருக்கிறோம்?
3 குரூப்பா.
3 குரூப்பா இருக்கிறோம். நீங்க என்ன பண்ணணும்னா இங்க இருக்கிற பொருள்ல மில்லிமீட்டர்ல அளக்கக்கூடிய பொருளை மட்டும் எடுத்துட்டு போய் அளந்து சொல்லணும். ஓகேவா? எதுல அளக்கக்கூடிய பொருள்? மில்லிமீட்டர். நீங்க என்ன பண்ணணும்னா சென்டிமீட்டர்ல அளக்கிற பொருளை அளந்து சொல்லணும். ஓகேவா? நீங்க என்ன பண்ணணும்னா மீட்டர்ல அளக்கக்கூடிய பொருளை அளந்து சொல்லணும்.
மீட்டர்ல இருக்க
ஓகேவா? சூப்பர்மா. மில்லிமீட்டர் குரூப்ல இருந்து 3 பேர் வாங்க. ஓகேமா, இங்க இருக்கிற பொருள்ல மில்லிமீட்டர்ல அளக்கக்கூடிய பொருளை எடுத்துக்கோங்க பாப்போம். Very good. அளக்கிறதுக்கு ஸ்கேலையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஓகேம்மா, பிளேஸ்க்கு போங்க. சென்டிமீட்டர் குரூப்ல இருந்து ஒரு 3 பேர் வாங்க.
4 பேரா வந்துட்டீங்களா?
எஸ்.
ஓகேம்மா. சென்டிமீட்டர்ல அளக்கிற பொருளை எடுத்துங்க பாப்போம். எடுத்துக்கோங்க. அளவுகோலையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. எதெல்லாம் சென்டிமீட்டர்ல எடுக்கலாம் பாருங்க, எடுத்துக்கோங்க. மீட்டர் குரூப்ல இருந்து ஒரு 3 பேர் வாங்க பாப்போம். மீட்டர்ல அளக்கக்கூடிய பொருள் எடுத்துக்கோங்க. மீட்டர்ல எதை வச்சு அளப்பீங்கம்மா? இதோட பேர் என்ன?
அளவு நாடா.
ஓகேம்மா. உங்களுக்குரிய பொருளை எடுத்தாச்சா? அளந்து பாப்போமா?
Yes.
ஓகேம்மா. இப்ப எல்லாரும் பொருளை எடுத்தாச்சு. உங்ககிட்ட இருக்கிற பொருளை அளந்து பார்த்து எந்தெந்த பொருள் எந்த அளவுல இருக்குன்றத இந்த ஷீட்ல எழுதுறீங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
Yes.
ஓகேம்மா, இந்தாங்க. ரெடியா? ஸ்டார்ட் பண்ணுங்க பாப்போம். அளந்து பார்த்து எழுதுங்க.
அரிசி 0.4 மில்லிமீட்டர்.
ஓகேம்மா, எழுதுங்க. ஒருத்தர் சொல்ல சொல்ல இன்னொருத்தவங்க நோட் பண்ணுங்க. கவனிங்கம்மா. அரிசி எவ்வளவு அளவு சொன்னீங்க?
0.4 மில்லிமீட்டர்.
ஓகே, அந்த பொருளோட பேர் எழுதி எழுதணும். சரியா? அளவு எழுதிட்டீங்களா ஃபர்ஸ்ட்? சரி, பொருளோட பேர் எழுதிருங்க. ஓகேவா? சொல்லிட்டே எழுதுங்க.
அரிசி
அரிசி எத்தனை மில்லிமீட்டர் இருந்தது?
0.4 மில்லிமீட்டர்.
இப்ப அடுத்தவங்கிட்ட கொடுங்க, ஷீட் அங்க கொடுங்க. கரெக்டா அளந்து பாருங்க. அளவை கரெக்டா நோட் பண்ணணும், சரியா?
மிஸ், ஐஸ் குச்சி 14 சென்டிமீட்டர் மிஸ்.
வெரி குட்மா. என்னது?
ஐஸ் குச்சி 14 சென்டிமீட்டர்.
ஓகேம்மா, நோட் பண்ணுங்க. ரக்ஷனா எழுதுங்க. அளங்க பாப்போம். கரெக்ட் பாயிண்ட்ல இருந்து அளக்கணும். ஓகேவா? கை வச்சுக்கோங்க. கரெக்டா வச்சிருக்கீங்களா? இந்த துணி எவ்வளவு அளவு இருக்கு?
100 சென்டிமீட்டர்.
100 சென்டிமீட்டர். 100 சென்டிமீட்டர் 1 மீட்டர்.
1 மீட்டர்.
ஞாபகம் இருக்கா?
Yes.
ஓகேம்மா. துணின்னு எழுதி அதோட அளவை மட்டும் எழுதுங்க.
1 மீட்டர்.
ஓகேம்மா. கரெக்டா அந்த 0 பாயிண்ட்ல இருந்து அளங்க, சரியா? சொல்லுங்க.
0.7 மில்லிமீட்டர்.
ஓகேம்மா. என்ன பொருள் அது? பொருளோட பேர் என்ன?
கோதுமை.
கோதுமை. சொல்லிட்டே எழுதுங்க.
மிஸ், இந்த கயிறு சென்டிமீட்டர்ல வருது மிஸ்.
சென்டிமீட்டர்ல வருதா?
Yes miss.
நம்ம அளந்து பாக்குறனால தான் அது மில்லி மீட்டரா சென்டிமீட்டரான்னு தெரியுது, அப்படிதானே?
Yes miss.
ஓகேம்மா. அடுத்து பொருளை மாத்துங்க. வேற ஒருத்தவங்க அளந்து சொல்லுங்க பாப்போம். வேற ஒருத்தவங்க அளந்து சொல்லுங்க, இன்னொருத்தர் பேர் எழுதுங்க.
Pencil box.
சரியா?
Okay miss.
ஓகேம்மா. யுவஸ்ரீ அளந்து சொல்லுங்க பாப்போம்.
பென்சில் பெட்டி 17 சென்டிமீட்டர் மிஸ்.
வெரி குட்மா. யுவஸ்ரீ அளந்தது கரெக்டான்னு பாருங்க.
Yes miss.
கரெக்டா? Okay. Pencil பெட்டி எத்தனை சென்டிமீட்டர் இருக்கு?
17.
எழுதுங்க பிரதீக்ஷா, எழுதுங்க பாப்போம். சொல்லிட்டே எழுதுங்க. சரிங்க. அடுத்த பொருள் அளங்க பாப்போம். அடுத்து என்ன பொருள் அளக்க போறீங்க? ரிப்பன் அளந்து சொல்லுங்க பாப்போம் எவ்வளவு இருக்குன்னு.
இதை கூட நான் பிடிக்கிறேன்.
அளங்கம்மா, பிடிச்சுக்கோ. கரெக்டா மிஸ் சொன்னேன்ல, அதே மாதிரி ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து வைங்க பாப்போம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. 1 புள்ளி. ஓகேம்மா, சூப்பர்மா. இதே மாதிரி இருக்கிற எல்லா பொருளையும் அளந்து எழுதுறீங்களா?
எஸ்.
சேர்ந்து பண்ணுங்க பாப்போம். மத்த இன்னொரு பொருளை அளங்க, அளந்து எழுதுங்க.
நாடா 2 மீட்டர்.
ஓகே. எழுதுங்க எழுதுங்க, அளந்து பார்த்து எழுதுங்க. ஒருத்தர் சொல்லட்டும், இன்னொருத்தர் எழுதுங்க. சரியா? ஒருத்தர் அளந்து பார்த்து சொல்லுங்க, நீங்க அதோட பேரையும் அளவையும் எழுதுங்க.
நாடா 2 மீட்டர்.
வெரி குட், வெரி குட். செய்யுங்க. கரெக்டா அளந்து பாருங்க. சரியா? சென்டிமீட்டர். Very good. Ice குச்சி அளந்து பாக்குறீங்களா? எவ்வளவு இருக்கு? வெரி குட்மா. ஓகே, செய்யுங்க செய்யுங்க.
இருடா இருடா.
நாடா எவ்வளவுமா இருந்துச்சு?
2 மீட்டர்.
2 மீட்டர்.
ஓகேம்மா, ஓகே. துணியெல்லாம் அளந்து பார்த்தாச்சா?
எஸ்.
ஓகேம்மா, அளந்து பாருங்க. அளந்து பார்த்து கரெக்டா செய்யுங்க.
100 ஒரு.
எல்லாரும் முடிச்சாச்சா?
Yes miss.
ஓகேம்மா. நீங்க அளந்து பார்த்தது சரியான்னு குழு மாற்றி நம்ம செக் பண்ணலாமா?
Yes miss.
நீங்க உங்களோட பொருளை சென்டிமீட்டர்ல கொடுத்துருவோம், அவங்க செக் பண்ணி சொல்லுவாங்க. உங்களோடத மீட்டர்ட்ட கொடுத்துருவோம், அவங்க செக் பண்ணி சொல்லிடுவாங்க. உங்களோடத யார்கிட்ட கொடுக்க போறோம்?
Millimetre.
Milli metre குழுட்ட கொடுக்க போறோம். நீங்க அளந்து பார்த்தது கரெக்டானு அவங்க செக் பண்ணி சொல்லுவாங்க. ரெடியா? ஓகேம்மா, இந்தாங்க கொடுங்க.
எல்லாரும் சரி பார்த்துட்டீங்களா? ஓகேம்மா.
மிஸ், மில்லிமீட்டர் குரூப்பும் சரியா செஞ்சிருக்காங்க.
மில்லிமீட்டர் குரூப் எல்லாம் கரெக்டா அளந்திருக்காங்களா? செக் பண்ணி பார்த்துட்டீங்களா? ஓகேம்மா, சூப்பர். ஓகேம்மா, எல்லாருமே கரெக்டா செஞ்சிருக்கீங்க இல்ல? சூப்பர்மா, கிளாப் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே படிச்சது எல்லாருக்குமே நல்லா ஞாபகத்துல இருக்கு, அப்படிதானே? சூப்பர்மா. இப்ப நம்ம பயிற்சி புக்ல கணக்கு செய்யலாமா? பயிற்சி புக் எடுங்க பாப்போம். உன் பேர் என்னடா? செய்யுங்க பாப்போம். கரெக்டா உங்களோட பயிற்சி புத்தகத்துல எந்த பொருள் எந்த அளவையில இருக்குன்றத கவனிச்சு போடுங்க, சரியா? எந்த பொருள் எந்த அளவுன்னு கொடுத்திருக்காங்க, சரியா? அதை கவனிச்சு போடுங்க. மத்தின் செய்யுங்க பாப்போம். பென்சில் எந்த அளவுமா இருக்கு?
4.
4 சென்டிமீட்டர். ஓகேவா? வெரி குட், கரெக்டா செஞ்சிருக்கீங்க, சூப்பர். செய்யுங்க. கீழேயும் எந்த அளவு எந்த அளவுல இருக்குன்றத பார்த்து போடணும். அவங்க ஸ்கேல்ல கொடுத்திருக்காங்கல்ல, அதை கவனிச்சு நோட் பண்ணி போடுங்க. சூப்பர்மா. விரைவாக அளவிட பயன்படும் பொருத்தமான அளவு முறையை டிக் செய்யணும். Very good, super. எல்லாம் செய்யுங்க, கவனமா செய்யுங்க. மில்லி மீட்டரா சென்டிமீட்டரா மீட்டரான்றத கவனிச்சு போடுங்க. ஓகேவா? செய்யுங்க பாப்போம். எல்லாரும் முடிச்சிட்டீங்களா? சூப்பர்மா. உங்க எல்லாருக்குமே மில்லி மீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர் அளவுகள்ல அளக்க தெரிஞ்சிருச்சு, அப்படிதானே? நீங்க வீட்டுல போயிட்டு நீளத்துல அளக்கிற பொருளோட பேர் எழுதி அந்த பொருளை அளந்து குறிச்சிட்டு வந்து மிஸ் கிட்ட காமிப்பீங்களா? சூப்பர், எல்லாம் ரொம்ப அழகா பண்ணீங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. சூப்பர்மா, thank you.
இந்த செயல்பாட்டோட தொடக்கத்துல ஆசிரியர் வண்ண வண்ண வண்ணத்து பூச்சிகளா என்ன செய்றீங்கன்னு கேட்கும்போது மாணவர்கள் அதற்கு பதிலளித்தது வகுப்பறை மேலாண்மை உத்தியா அமைஞ்சது. மேலும் வாழ்க்கை சூழலோடு தொடர்புடைய கேள்விகளை கேட்டு மாணவர்களை வகுப்பறைக்கு கொண்டு வந்தது தாங்கள் ஏற்கனவே கற்றுக்கொண்டதை நினைவு கூறும் விதமா இருந்தது. மாணவர்கள் குழுக்களா பிரிஞ்சு செயல்பாட்டுல ஈடுபடும் போது கற்றலில் வேகமும் ஆர்வமும் அதிகரிச்சதை பார்த்தோம். இந்த செயல்பாட்டுல மில்லிமீட்டர் குழுவினர் பொருள்கள் சிறியதாக இருந்தால் அது மில்லிமீட்டரில் தான் வரும் என நினைத்து அப்பொருள்களை அளந்து பார்க்கும்போது ஒரு பொருள் மட்டும் சென்டிமீட்டரில் வந்தது மாணவர்களுக்கு அழகான தடையை ஏற்படுத்தி புரிதலுடன் கூடிய கற்றலுக்கு வழிவகுத்தது. குழுமாற்றி நீளத்தை அளந்து சரிபார்த்தது கற்றலை மேலும் வலுவூட்டும் விதமா இருந்தது.
மேலும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மாணவர்கள் செய்யும்போது ஆசிரியர் வழிகாட்டுனது மாணவர்களின் ஐயங்களை களையும் விதமா அமைந்திருந்தது. இதுபோல நாமும் வகுப்பறை மேலாண்மை உத்திகளையும் வாழ்க்கை சூழலோடு தொடர்புடைய கேள்விகளையும் கேட்டு மாணவர்களை கற்றலில் ஈடுபடுத்துவோம். நன்றி.